கடகராசி அன்பர்களே, பணவசதி சுமாராகத்தான் இருக்கும். சிறு சிறு ஆரோக்கிய குறைபாடுகள் ஏற்படவும் அதன் காரணமாக மருத்துவச் செலவுகள் செய்யவும் நேரும். குடும்பத்தில் சற்று நிம்மதியில்லாத நிலை காணப்படும். வழக்குகளைப் பொறுத்தவரை உங்களுக்கு சாதகமான நிலையே இருக்கும். சகோதரர்கள் வகையில் எதிர்பார்த்த காரியம் தாமதமாகும். அலுவலகத்தில் உங்கள் பணிகளை சிறப்பாகச் செய்து அதிகாரிகளின் பாராட்டுகளை பெறுவீர்கள். ஊதிய உயர்வு கிடைப்பதற்கும் வாய்ப்பு உண்டு. சக பணியாளர்கள் உங்களிடம் மரியாதையாக நடந்து கொள்வார்கள். வியாபாரத்தில் விற்பனை அதிகரிப்பதுடன் லாபமும் எதிர்பார்த்ததை விட அதிகமாக இருக்கும். கடன் கொடுப்பது மற்றும் வாங்குவது இரண்டையும் இந்த வாரம் தவிர்க்கவும். குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்மணிகளுக்கு ஓரளவு மனநிறைவு தரும் வாரம். அலுவலகத்துக்குச் செல்லும் பெண்மணிகளுக்கு எதிர்பார்த்த சலுகைகள் கிடைக்கும். அதிர்ஷ்டம் தரும் நாள்கள் 10, 13. அதிர்ஷ்டம் தரும் எண்கள் 7, 9. வழிபட வேண்டிய